பொறுப்பேற்றது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் டன் நெல் கொள்முதல் பண்ணாங்க.
நான் எடுக்கிறேன், நீ கத்தினா அது நல்லா இருக்காது. அதுக்கு உங்க வீடியோ தெரிஞ்சது இல்லை.
சரி சரி.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் டன் நெல் கொள்முதல் செய்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல. அன்றைக்கு இருந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு மாவட்ட ஆட்சியருக்கும் வேல் வந்து நம்ம வந்து பார்த்தா பரிசா கொடுத்தோம். அந்த வேல் இன்னைக்கு வில்வாரணியில் இருக்கு முருகர் கோவில்ல. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் டன் ஏறக்குறைய அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாற்பது லட்சம் டன் நெல் கொள்முதல் பண்ணதுல ஏறக்குறைய ரெண்டு லட்சம் டன் நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் பண்ணதால அன்றைக்கு வேல் கொடுத்தோம். விவசாயிகள் வளமாக இருந்தார்கள். கடந்த ஆண்டு முப்பத்தி அஞ்சு லட்சம் டன் வந்து பார்த்தா கொள்முதல் செய்யும் போது நம்ம மாவட்டத்தில் இருபத்தி அஞ்சாயிரம் தான், பத்து பர்சன்ட் கூட கொள்முதல் பண்ணலை. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம், ஜூலை ஆகஸ்ட் மாதம் திறந்தாங்க. நாட்டேரியில் எவ்வளோ டன் பண்ணீங்கப்பா?
நூறு டன்.
நூறு டன்னு பண்ணாங்க. ஒரு நாலு சென்டரில் தான் மூவாயிரம் டன்னு தான் பண்ணாங்க. ஆகவே தொடர்ச்சியாக இங்கு ஏன் நெல் கொள்முதல் செய்ய மறுக்கிறார்கள் என்றால், உலக புகழ்பெற்ற களம்பூர் அரிசியும் ஆரணி அரிசியும் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, எக்ஸ்போர்ட் குவாலிட்டினா ஏற்றுமதி குவாலிட்டி, ஏற்றுமதி குவாலிட்டி ஏற்றுமதி நல்லா வருது. நம்ம நெல்லு தான் வந்து பார்த்தா எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு போடுறாங்க. ஆகவே இங்கு தனியார் வியாபாரிகளுக்கு ஆதரவாக மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டு களம்பூர் அரிசி உரிமையாளர்களும் ஆரணி அரிசி உரிமையாளர்களும் அந்த நெல் மொத்தத்தை அடிமாட்டு விலைக்கு எடுத்து சென்று அவர்கள் லாபம் சம்பாதிப்பதாகத்தான் இன்றைக்கு டிபிசியை அரசு கொள்முதலை மூடி வைத்திருக்கிறார்கள் என்ற சந்தேகம் இருக்கிறது. எனவே தான் மாவட்ட நிர்வாகம் இன்றைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் எழுபத்தி கிலோ நெல் கவர்மெண்ட்ல, ஆனால் தனியார் கமிட்டியில் எடுக்கும்போது ஆயிரத்தி நூறுரூவா ஒரு மூட்டை மேலே ஏழ்நூறு ரூபா நஷ்டம்.
எழுநூறுவா
நம்ம மாவட்டத்தில் வழக்கமாக வந்து பார்த்தா கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டில் வந்து பார்த்தா ஆறு லட்சம் ஏக்கர் சம்பா பட்டம். அப்போ ஆறு லட்சம் ஏக்கர் சாகுபடி. ஆனால் இன்னைக்கு சம்பா வேர்த்துட்டு ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் ஏக்கர் தான் இருக்குது. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தா எட்டு லட்சம் டன் மொத்தம் உற்பத்தி. இன்றைக்கு முப்பது லட்சம் டன்னு தான். ஆகவே வந்து பார்த்தா நெல் முப்பது லட்சம் மூட்டைகள் தான் அன்னைக்கு. ஆகவே ஒன்றரை லட்சம் ஏக்கரில் ரெண்டு டன்னுனாலும் மூணு லட்சம் டன்னு தான் உற்பத்தியாக இருக்குது. ஆகவே மூணு லட்சம் டன் என்பது முப்பது லட்சம் மூட்டை. ஒரு ஏக்கராவுக்கு இருபது மூட்டை ஆகுமா? இருபது மூட்டை ஆகுமா?
ஆ ஆ
அப்போ இருபது மூட்டை, ஒன்றரை லட்சம் ஏக்கர் முப்பது லட்சம் மூட்டை. ஒரு மூட்டைக்கு அறுநூறு ரூபாய்னா முப்பது லட்சம் இன்ட்டு ஆறு நூற்றி எண்பது கோடி ரூபாய். நூற்றி எண்பது கோடி ரூபாய் இந்த ஆண்டு நஷ்டம். கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே வந்து பார்த்தாக்கா அரசு கொள்முதல் துவக்காத்தால் தனியாருக்கு ஆதரவாக, களம்பூர் அரிசி வியாபாரிகளுக்கு ஆதரவாக, ஆரணி அரிசி தனியார் ஆலைகளுக்கு ஆதரவாக இந்த டிபிசியை மூடி வைத்து விட்டு அவர்கள் சாப்பிட்ட பிறகு தான் மீதி இலையில இருக்கிறது தான் எடுக்கிறாங்க. இரண்டாண்டாக எது தான் செய்கிறது. ஆகவே விவசாயிகள் கடன் தொல்லையால் தற்கொலைக்கு செல்லும் நிலைமை இன்றைக்கு இருக்குது. மாவட்டத்தில் பல பகுதிகளில் இன்றைக்கு நெல் வந்து பார்த்தா அறுவடை ஆகி கொண்டிருக்கிறது. ஆகவே அரசு கொள்முதல் துவக்க வேண்டும். கொள்முதல் துவக்கினால்தான் இன்றைக்கு நமக்கு தீபம் வந்து பார்த்தா எரிகிற மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும்.
தீபம் ஏறும்.
ஆகவே இன்றைக்கு அண்ணாமலையார் கரோகரா போட்டு மாவட்ட நிர்வாகம் டிபிசி திறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அண்ணாமலையார் வந்து பார்த்தா வணங்குவோம்.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு காப்பாற்று, காப்பாற்று, அண்ணாமலையாரே, அண்ணாமலையாரே, விவசாயிகளை காப்பாற்று, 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 உண்ணாமலை அம்மாளே, காப்பாற்று, காப்பாற்று, மாவட்ட நிர்வாகமே, விவசாயி வாழ்விலே இருளடைஞ்சு போன பின்பு விவசாய வாழ்வினிலே.
காப்பாற்று, காப்பாற்று. அண்ணாமலையாரே, அண்ணாமலையாரே, விவசாயிகளை காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. அண்ணாமலை அம்மாளே, காப்பாற்று, காப்பாற்று. மாவட்ட நிர்வாகமே, விவசாய வாழ்விலே இருளடைஞ்சு போன பின்பு விவசாய.